இயேசு கிறிஸ்துவின் முதல் வருகையை பற்றி நான்கு சுவிசேஷங்களில் சொல்லப்படுகிறது. ஆனால் அவருடைய பிறப்பு பற்றி ரெண்டே சுவிசேஷங்கள்ல தான் சொல்லப்பட்டது. ஒன்று மத்தேயு, இன்னொன்று லூக்கா. மற்ற ரெண்டு சுவிசேஷங்கள் மார்க்கும் சொல்லலை, யோவானும் சொல்லலை. இவங்க ரெண்டு பேரும் தான் அவருடைய பிறப்பை பற்றி சொல்லுகிறாங்க. மத்தேயு என்பவர் இயேசுடைய சீசர், லூக்கா என்பவர் யூதரே கிடையாது. இந்த வேதாகமம் எழுதின நாற்பது ஆசிரியர்கள்ல யூதர் இல்லாத ஒரே ஆள் யார் அப்படின்னா லூக்கா. அவரும் எழுதுகிறார், இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பை பற்றி எழுதுகிறார். நான்கு சுவிசேஷங்கள்லையும் இயேசு கிறிஸ்து வந்தது மெசியா என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க முடியும். இந்த இயேசுவை அவர் முன்னணியில் கிடத்தப்பட்டு அந்த மேய்ப்பர்கள் போய் பார்க்குறாங்க. அதுக்கு அப்புறமா பார்த்தா உடனடியாக அந்த சாஸ்திரிகளை போய் பார்த்தாங்கன்னு இல்லை, சாஸ்திரிகள் பார்க்குது எங்க போய் பார்த்தாங்கன்னா ஒரு வீட்டில் போய் பார்த்தாங்க. அநேக பேர் நினைச்சிருக்காங்க மேய்ப்பர்களை பார்த்துட்டு போனா உடனே தானே இவங்க போய் பார்த்தாங்க போல இருக்குன்னு. அப்படி இல்லை, அவர்கள் பார்த்தது முன்னணையில் மேய்ப்பர்கள், ஆனால் இவர்கள் பார்த்தது ஒரு வீட்டில். அப்ப இயேசு வளர்ந்த ஒரு பையன், அப்ப வளர்ந்துட்டார். அதுக்கு அடுத்தது என்ன?